அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம் அலைஹி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Voice of Emaan. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்க வேண்டும் என்று துவா செஞ்சு ஆரம்பிக்கிறேன். தக்கபல்லல்லாஹு மின்னா வ மின்கும். Voice of Emaan இந்த சேனல் சார்பாக உங்கள் எல்லாருக்கும் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அல்ஹம்துலில்லா, ரமதான் மாதம் முடிந்து இப்போ நாம் நோன்பு பெருநாளை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஷவ்வால் மாதம் பிறந்து விட்டது. இத்தனை நாள் அதிகமாக துவா செஞ்சுருப்போம், நோன்பு வச்சிருப்போம், குரான் ஓதிருப்போம், எல்லாமே முப்பது நாள் அல்ஹம்துலில்லா நிறைவாக எல்லா அமல்களையும் செஞ்சுருப்போம். ஆனால் இன்னைக்கு நோன்பு பெருநாள் அன்னைக்கு எல்லாரும் செய்கிற தவறு என்னன்னா, ஃபுல்லாக இன்னைக்கு விட்டுருவாங்க. அந்த அளவுக்கு இபாதத்து இருக்காது. பெருநாள் செலிப்ரேஷன் சொல்லிட்டு அப்படியே விட்டுருவாங்க. முப்பது நோன்புக்கும் அல்லாஹ் சுபானோ தலா எப்படி நமக்கு அதிக சிறப்பாக்கி கொடுத்தானோ, நாம் கேட்குற ஒவ்வொரு துவாக்களுக்கும் விரைவில் பதில் எப்படி கிடைச்சதோ, அதே மாதிரி நோன்பு பெருநாளுக்கும் ஒரு சிறப்பு பரக்கத்திற்கு. இந்த நாளில் நாம் கேட்கும் துவாக்கள் நிச்சயம் கபுலாகும். அதை மனசுல வச்சுக்கிங்க. அதை இந்த ஹதீஸ் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கன்னி பெண்களையும் மாதவிடாயுள்ள பெண்களையும் தொழும் மைதானத்திற்கு புறப்பட செய்யும்படி எங்களுக்கு கட்டளையிட்டார்கள். மாதவிடாயுள்ள பெண்கள் மக்களுக்கு பின்னால் இருக்க வேண்டும். அன்றைய நாளின் பரக்கத்தை எதிர்நோக்கி அவர்களுடன் சேர்ந்து இவர்களும் தக்பீர் கூற வேண்டும். அவர்களோடு இவர்களும் துவா செய்ய வேண்டும் என்றும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டுள்ளார்கள். இந்த ஒரு ஹதீஸ்ல நாம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த நோன்பு பெருநாளுக்கு ஒரு பரக்கத்து இருக்கு. அந்த நாள்ல தொழுகை முடிச்சிட்டு நாம துவா செய்யணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். நோன்பு பெருநாள் தொழுகை தொழுதுட்டோம் சொல்லிட்டு வீட்டில் சீக்கிரமா வந்துடாதீங்க. பள்ளிக்கு போய் தொழுறவங்களா இருந்தா ஆண்கள், பெண்கள் வீட்டில் தொழுதாலும் சரி, எப்படி இருந்தாலும் தொழுவதுக்கு முன்னாடி தக்பீர் அதிகமாக சொல்ற மாதிரி பார்த்துக்குங்க. தொழுது முடிச்சிட்டு உங்களுக்கு தேவை என்னவோ அதிகமாக துவா செய்யுங்க. ஏன்னா அந்த நாளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பரக்கத்திற்கு தொழுகை முடிச்சு கேட்கிற துவாவும் கபுலாகும். அதனால மறக்காம துவா செஞ்சுக்கிங்க. உங்க தேவைகளை அல்லாஹ்விடம் கேளுங்க. நோன்பு பெருநாள நீங்க ஏதாவது தப்பு தவறுகள் செஞ்சிருந்தா, அதாவது நோன்புல ஏதாவது தப்பு தவறுகள் செஞ்சிருந்தா, உங்களால் நோன்பு வைக்க முடியாம போயிருந்தா சொல்லிட்டு ஏதாவது பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் நிறைவேறாத தேவைகள் ஏதாவது இருந்தா கூட அன்னைக்கு நீங்க கேட்டுக்கலாம். நோன்பு பெருநாள் அன்னைக்கு இன்னைக்கு நீங்க கேட்டுக்கலாம். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்கள் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவான். நாம் செய்த அனைத்து அமல்களையும் ஏற்றுக்கொண்டு அல்லாஹ் சுபானோ தாலா நம் துவாக்களுக்கு விரைவில் பதிலளிப்பானாக. நம் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவானாக. ஆமீன்.